சிவாய நமஹ. முப்போதும் திருமேனி தீண்டும் ஆதி சைவர்கள் குலத்தில் சுந்தரமூர்த்தி சுவாமிகளினுடைய வழி வழி தோன்றல் திருவான்மியூர் அடியாருக்கு அடியன் சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார். NextGen Astro நேர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நாம் இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, டிசம்பர் மாதம் 2025 இந்த வருடத்திற்கான பலன்கள் எப்படி இருக்குங்கிறத விரிவாக பார்ப்போங்க. இந்த மாதம் அப்படிங்கிறது ரொம்ப ஒரு அருமையான நல்ல மாதம்னு சொல்லலாம். இந்த மாதத்தில் அநேக தினங்கள், அதாவது டிசம்பர் 1ஆம் தேதி, டிசம்பர் 8, டிசம்பர் 10, டிசம்பர் 14, டிசம்பர் 15 ஆகிய தினங்கள் எல்லாமே சுப முகூர்த்த தினங்கள் வருதுங்க. கூடுதலாக டிசம்பர் மாதம் 2ஆம் தேதி மற்றும் 17ஆம் தேதி இரண்டுமே பார்த்திங்கன்னா சிவபெருமானுக்கு மிகவும் உகந்தமான பிரதோஷ தினம் வருதுங்க. அதே மாதிரி கவனிச்சிங்கன்னா டிசம்பர் மாதம் 15ஆம் தேதி பெருமாளுக்கு உகந்த ஏகாதசி வருது. அதே டிசம்பர் மாதம் 30ஆம் தேதி கவனிச்சிங்க அப்படின்னா பெருமாளுக்கு மிக மிக உகந்தமான தினமானது வைகுண்ட ஏகாதசி. அப்படியான அந்த வைகுண்ட ஏகாதசி அன்றைய தினம் வருதுங்க. அதே மாதிரி விநாயகர் பெருமாளுக்கு உகந்தமான சங்கடஹர சதுர்த்தி டிசம்பர் மாதம் 8ஆம் தேதி திங்கக்கிழமை வருதுங்க. இதில் ஒரு நல்ல சிறப்பான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆஞ்சநேயர் அவதாரம் செய்ததான அந்த அமாவாசை, மார்கழி அமாவாசை, அதோட வந்து இந்த மூலா நட்சத்திரம், இது ரெண்டுமே ரெண்டு பட்டு வருது. கரெக்டாக சொல்லணும்னா டிசம்பர் மாதம் 19ஆம் தேதி அது வந்து வெள்ளிக்கிழமை அந்த அமாவாசை வருது. அதுக்கு மறுதினம் சனிக்கிழமை மூலா நட்சத்திரம் வருது. பெரும்பாலும் நமக்கு வந்து கடைபிடிப்பது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா பௌர்ணமி, அதாவது அமாவாசையை வச்சு தான் நம்ம அவருடைய பிறந்த நாளை கொண்டாடுவோம். அதனால் வந்து அன்றைய தினம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. அது மறுதினம் நட்சத்திரத்தை பிரதானமாக வச்சு கொண்டாடக்கூடிய தினங்கள் ஆலயங்களில் மறுநாள் அனுஷ்டிக்கப்படுதுங்க. மேலும் கவனிச்சிங்க அப்படின்னா இந்த மாதத்தில் ஒரு அற்புதமானது என்ன அப்படின்னா மார்கழி மாதம் வருது. இந்த மார்கழி மாதம் அப்படிங்கிறது இந்த தட்சிணாயனத்தினுடைய பூர்த்தியாக வரக்கூடியது கடைசி மாதம். இந்த 6 மாதத்தில் ஆடியிலேருந்து ஆரம்பிச்சிங்கன்னா 6வது மாதம் மார்கழி மாதங்க. இந்த தட்சிணாயனத்தில் ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு விதமான தேவதைகளுக்கு ரொம்ப பிடித்தமானது. முதல்ல கவனிச்சிங்க அப்படின்னா ஆடி மாதம் அது வந்து பெண் தெய்வங்களுக்கெல்லாம் சிறப்பானது. அதே மாதிரி விநாயகர் பெருமானுக்கு உகந்தமானது ஆவணி மாதத்தில் வரக்கூடிய மகா சங்கடகர சதுர்த்தி ஆகட்டும் அல்லது வந்து விநாயகர் சதுர்த்தி ஆகட்டும். அதே மாதிரி புரட்டாசி மாதங்கிறது பெருமாளுக்கு உகந்தது. அதில் வரக்கூடியதான பித்ருபக்ஷங்கிறது முன்னோர்களை வழிபாடு செய்வதற்கு உகந்தது. நவராத்திரி அநேகமாக பெண் தெய்வங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பானது. அதே மாதிரி கவனிச்சிங்க அப்படின்னா இதில் வரக்கூடியதான அதாவது கேதார கௌரின்னு 21 தினங்கள் வரக்கூடிய அந்த கேதார கௌரி விரதம் சிவபெருமானுக்கு உகந்தது. அடுத்ததாக வந்து முருகப்பெருமானுக்கு உகந்தமான கந்த சஷ்டி விரதம் கார்த்திகை மாதம் ஒரு சிவபெருமானுக்கு உகந்தது. ஹரிஹர புத்திரன், அதாவது வந்து ஐயப்ப சுவாமிக்கெல்லாம் மாலை அணிந்து செய்யக்கூடிய அற்புதமான விஷயங்கள்லாம் கார்த்திகை மாதத்தில் சிறப்பாக நடக்குங்க.
இப்போது இந்த மாதிரி ஒவ்வொரு பகுதியாக ஒவ்வொரு தெய்வங்களுக்கு அப்படின்னு நம்ம சிறப்பிச்சு கொண்டாடுறோம் இல்லைங்களா? அந்த வகையில் இந்த கார்த்திகை மாதத்துக்கு அடுத்தா வரக்கூடியதான இந்த மார்கழி மாதம், சரியாக சொல்லப்போனால் இந்த வருடம் டிசம்பர் மாதம் 16ஆம் தேதி செவ்வாய்க்கிழமையிலேருந்து இந்த மார்கழி மாதம் ஆரம்பிக்குது. இந்த டிசம்பரில் தான் ஆரம்பிக்குது. இது வந்து யாருக்கு சிறப்பு அப்படின்னா அத்துணை தெய்வங்களுக்கும் சிறப்பானதுங்க. அதாவது வந்து விநாயகர் பெருமானுக்கும் சிறப்பு, முருகனுக்கும் சிறப்பு, அதே மாதிரி சிவபெருமானுக்கும் சிறப்பு, பார்வதி அன்னைக்கும் மகாலட்சுமிக்கும் சிறப்பு, அதே மாதிரி பெருமாளுக்கும் சிறப்பு வாய்ந்தது. அதே மாதிரி சபாக்கள், அதாவது வந்து நிறையா சங்கீதங்கள், நடனம், வாத்திய கருவிகள், மண்டலிகள் பூராக ரொம்ப நாம சங்கீர்த்தனம்னா ரொம்ப அற்புதமான பல நல்ல விஷயங்கள் நடக்கிறதெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த மார்கழி மாதத்தில் ரொம்ப அற்புதமான பல நல்ல விஷயங்கள் நடக்குதுங்க. அதனால் இந்த மார்கழி மாதம் ரொம்ப ரொம்ப சிறப்புடைய மாதமாக அமையுது. அதனால் இந்த மாதத்தில் எல்லா தெய்வங்களையும் வழிபாடு செய்வதற்கு ரொம்ப சிறப்பான மாதம். அதனால தான் இதை என்ன சொல்லுவாங்க அப்படின்னா பீடுடைய மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை தான் மறுபடி பீட மாதம்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டோம் நம்ம. சில பேர் இந்த மாதத்தில் ஒரு சுபகாரியம் கூட செய்ய மாட்டோமே, அப்புறம் எதுக்குங்க இது அப்படிங்கிறது சொல்கிறாங்க. இது எதனால் அப்படி சொல்கிறோம், இது ஏன் இதில் சுபகாரியம் செய்ய மாட்டேங்கிறோங்கிற விளக்கத்தை நான் தெளிவாக பின்னாடி சொல்கிறேன். சிவாய நமகா. உங்களுடைய ராசிக்கு உங்களுடைய நட்சத்திரத்திற்கும் இந்த மாதம் எப்படி இருக்குங்கிறத தெளிவாக பார்ப்போம். எந்த தெய்வத்தை கும்பிட்டா நல்லது, எப்படி வந்து வழிபாடு செய்யணும் அப்படிங்கிற விஷயத்தையும் தெளிவாக பார்ப்போம். கடக ராசியை உங்களுக்கு இந்த மாதத்திற்கு உண்டான பலன்க கொஞ்சம் விரிவாக பார்ப்போங்க. கடகராசிக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதம் அப்படிங்கிறது ஒரு அற்புதமான நல்ல மாதம் அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படி சொல்கிறேன்னு கேட்குறீங்க அப்படின்னா, கடகராசிக்கு கவனிச்சிங்க அப்படின்னா உங்களுடைய தனஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் அவர் அஞ்சாம் பாவத்திலே செல்கிறாரு. இந்த அஞ்சாம் பாவத்திலே செல்லக்கூடிய காலம் ஒரு பக்கம் இருந்தாலும் அவரே வந்து ஆறாம் பாவத்துக்கும் போகிறாரு. இந்த மாதத்தினுடைய இரண்டு பாகமாக நீங்கள் அதை பிரிச்சுக்கணும். இந்த மாதத்தினுடைய முற்பகுதி பிற்பகுதின்னு. முற்பகுதியில் ஆறாம் பாவத்தில் அநேக நாலாம் பாவத்தில் நாலாம் பாவத்துக்குடையவர் உங்களுடைய தனஸ்தானாதிபதி, அதே மாதிரி உங்களுடைய மூன்றாம் பாவத்திற்குடையவர், அதே மாதிரி 10ஆம் பாவத்திற்குடையவர், ஐந்தாம் பாவத்திற்குடையவர் அப்படின்னு 7 பாவத்துக்குடைய கிரகங்களினுடைய சஞ்சாரம் கடகராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சாம் பாவத்தில் சேருது. அடுத்தது ஆறாம் பாவத்துக்கு இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில் வருது. சரி, இதனால் என்ன நன்மைகள், எதுலலாம் கவனமாக இருக்கணுங்கிறத கவனிங்க கடகராசிக்காரங்க. அதான் முதல்ல வந்து என்ன நல்லது அப்படின்னா, தனஸ்தானாதிபதி ஐந்தாம் இடத்திலே போகக்கூடியது குழந்தை பாக்கியத்தை உண்டாக்கும். குழந்தை அப்படிங்கிறது வந்து புத்திரஸ்தானம் அப்படின்னு பேர், ஐந்தாம் பாவம். அதற்கு உடையவர் அந்த புத்திரஸ்தானாதிபதி செவ்வாய், அவரும் அதே இடத்துல தான் இருக்கார் இந்த மாதத்தினுடைய ஆரம்பத்தில். அதனால் என்ன கிடைக்கும்னா கூடுதலாக குரு பகவானினுடைய பார்வையும் அவங்களுக்கு விழுது, கடகராசிக்காரங்களுக்கு விழுது.
அதனால் வந்து உங்களுக்கு ரொம்ப நன்மைகள் கிடைக்க போகுது. ரொம்ப நாளாக குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கக்கூடிய தம்பதிகளாக நீங்கள் இருக்கீங்கன்னா கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும். கடகராசிக்காரங்க அந்த அஷ்டம சனி, அதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய கண்டக சனி, இந்த காலத்திலேருந்தே கொஞ்சம் சரியில்லை. 2-3 வருஷமாகவே சரியில்லை. அது போகாத குறைக்கு இப்போ குரு வேற வந்து 12ல் உட்காந்தாரு. இப்போ அதிசாரமாக ஜென்மத்துக்கு வந்து உட்காந்துட்டார். ஜென்ம குரு வனவாசம்னே பேர். ஆக இந்த மாதிரி கொஞ்சம் இக்கட்டான சூழ்நிலை இருக்கக்கூடிய காலத்தில் இப்போது உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வசந்த காலம் வீசப்போகுது. அதே மாதிரி பாலைவனத்தில் எப்படி திடீர்னு ஒரு நல்ல மழை பெய்தால் மனதிற்கு அவ்வளவு சந்தோஷம் கிடைக்கும், எவ்வளோ ஒரு திருப்தி, உயிர்கள் பயிர்கள் பூச்சிகள் சந்தோஷம் அடையுமோ அதுபோல் எண்ணற்ற ஆனந்தம், எல்லையற்ற ஆனந்தம் உங்களுக்கு கிடைக்க போகுது. குறிப்பாக உங்களுடைய 5ஆம் பாவத்திற்கு குருவினுடைய பார்வை கிடைக்குது. இந்த பிற்பகுதியில் பார்த்தீங்கன்னா எல்லா கிரகமும் வந்து 6ஆம் பாவத்துக்கு போகுது. 6ஆம் பாவத்தோட அதிபதி புத பகவான், குரு பகவான் அவர் புதன் வீட்டில் போறாரு 12ஆம் இடத்துல. 12ஆம் அதிபதி 6ஆம் இடத்துல போறார். 6-12 பரிவர்த்தனா யோகம். இதற்கு கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் விபரீத ராஜயோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது 6-12 அமைஞ்சாதான் ரொம்ப யோகம். அதனால் இப்படியான ஒரு ராஜபங்க யோகம் ஏற்படுது உங்களுக்கு. கூடுதலாக இந்த பரிவர்த்தனா யோகமும் ஒரு கூடுதல் அம்சம் சேருது. குருவினுடைய பார்வை அவங்களுக்கு கிடைக்குது. ஆக வந்து இந்த எத்தனை கிரகம்னு பார்த்தீங்கன்னா முதல்ல உங்களுடைய தனஸ்தானாதிபதி சூரியன், அடுத்ததாக உங்களுடைய புத பகவான், அவர் வந்து உங்களுடைய 3ஆம் பாவத்திற்கும் உங்களுடைய 12ஆம் பாவத்துக்குடைய 3ஆம் பாவங்கிறது உங்களுடைய தைரியஸ்தானம், உங்களுடைய வீரியஸ்தானம், மன தைரியத்தை கொடுக்கக்கூடியதான ஒரு ஸ்தானம். அதுக்கு உடையவர் புதன். அடுத்ததாக உங்களுடைய விரயஸ்தானத்திற்கும் உடையவர் அவர்தான். அதனால் கடகராசிக்காரங்களுக்கு இந்த 3 பாவம் முதல்ல. அடுத்ததாக சுக்கிர பகவான். அந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு முக்கிய முக்கிய முக்கியமானவர். ஏன்னு கேட்டிங்கன்னா லாபஸ்தானத்திற்கு உடையவர். லாபஸ்தானம் தான் ஒரு மனிதனுக்கு நல்ல ஒரு வெகுமதியை குறிக்கக்கூடிய உயரிய கௌரவங்கள், நல்ல பட்டம், புகழ்கள், மனசுக்கு திருப்தி. நீங்கள் செய்யக்கூடிய வேலையில் மற்றவங்களுக்கு திருப்தி அடுத்த விஷயம், உங்களுக்கு ஏற்பட வேண்டியதான ஆத்ம திருப்தி முதல் விஷயம். ஒரு வேலை செய்கிறீங்க, அதன் மூலமாக உங்களுக்கு பொருள் கிடைக்கிது, இல்லை புகழ் கிடைக்கிது, என்ன கிடைக்கிறது அதெல்லாம் அடுத்த விஷயம். அல்லது 2 அடி கிடைக்கிது, அதெல்லாம் அடுத்த விஷயம். ஆனால் அதை வேலையை செஞ்சால் உங்களுக்கு என்ன கிடைக்கணும்? மனதிற்கு ஒரு சந்தோஷம் கிடைக்கணும், ஒரு ஆத்ம திருப்தி கிடைக்கணும். அதுதான் வந்து அந்த வேலையில் மிக மிக முக்கியமானது. அந்த ஆத்ம திருப்திக்காகத்தான் முக்கியமான நம்ம வேலையை செய்யணும். அந்த மாதிரியான ஒரு திருப்தி உங்களுக்கு கிடைக்க போகுது கடகராசிக்காரங்களுக்கு. அதுவும் நல்ல விஷயமா கிடைக்குமா? இதில் சில சமயம் மற்றவங்களுக்கு தீங்கு செய்கிறதுக்காக சில பேர்லாம் ரொம்ப சந்தோஷப்படுறாங்களே, அந்த மாதிரி ஏதாவது ஆகிட போகுது அப்படிலாம் நினைக்காதீங்க. ஏன்னா குருவினுடைய பார்வை அந்த இடத்துக்கு கிடைக்கிது. அந்த ஆத்ம திருப்தி எப்படி கிடைக்கும்? நல்ல விஷயத்தின் மூலமாகவே உங்களுக்கு கிடைக்க போகுது. ஏன்னா இந்த காலத்தில் எல்லாத்தையும் நம்ம வந்து பார்க்க வேண்டியிருக்கு. நல்ல விஷயமா தீய விஷயமாங்கிறதையும் சேர்த்து பார்த்து தான் பலன் சொல்ல வேண்டியிருக்கு. அதனால் இந்த சமயங்கிறது உங்களுக்கு பரிபூர்ணமான நல்ல பலன் கிடைக்கும். கூடுதலாக இந்த மாதத்தில் நீங்கள் செய்ய வேண்டியது என்னன்னு கேட்டீங்க அப்படின்னா விநாயகர் பெருமானை வழிபாடு செய்யுங்க. டிசம்பர் 8ஆம் தேதி சங்கடஹர சதுர்த்தி வருது. அன்றைய தினம் அபிஷேக ஆராதனை விநாயகர் பெருமானுக்கு செஞ்சு வந்தீங்க அப்படின்னா நல்ல பலன் கிடைக்கும். சிவாய நமக.